வைகுண்ட ஏகாதசி வழிபட்டால் வாழ்க்கை செழிக்கும், பணம் பெருகும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இந்துக்களின் மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாகும். அன்று சொர்க்கவாசல் திறப்பதை காண்பதும் சொர்க்கவாசல் வழியாக சென்று பெருமாளை தரிசிப்பதும் மிக மிக சிறப்பான ஒன்றாகும். ஏகாதசி விரதம் என்றால் தமிழில் பதினொன்று என பொருள்படும். ஏகாதசி அன்று விரதம் மேற்கொள்வதை அனைத்து சாஸ்திரங்களும் வலியுறுத்துகின்றன. மற்ற விரதங்களை விட ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது மிக சிறப்பானதாகும். பெருமாளுக்குரிய மிக முக்கியமான விரத நாளாக இது கருதப்படுகின்றது. ஒவ்வொரு மாதமும் இரண்டு ஏகாதசி விரதங்கள் வரும். அனைத்து ஏகாதசி விரதத்திலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கண்டிப்பாக மார்கழி மாதம் வளர்பிறையில் வரும் வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருக்க வேண்டும். அப்படி விரதம் இருந்து வழிபட்டால் அதற்குரிய பலனை பெறுவீர்கள். அதாவது செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்றுள்ளது. இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி இன்று கடைபிடிக்கப்படுகின்றது. வைகுண்ட ஏகாதசி நாளில் எவரெவர் ஒருவர் விரதம் இருந்து பக்தி சிரத்தையுடன் பெருமாளின் திருவடிகளை கதியென்று பற்றி இருக்கிறாரோ அவருக்கு பெருமாள் பரிபூரண அருளை வழங்குவார். இந்த விரதம் வைணவர்கள் மட்டுமன்றி அனைவராலும் அதிகம் எதிர்பார்க்கப்படும் ஒரு புண்ணிய பலன் தரும் விரத நாள். வைகுண்ட ஏகாதசி தினம் என்பது மிகையாகாது. மாதந்தோறும் இரண்டு ஏகாதசி வீதம் வருடத்திற்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வந்தாலும் மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசி அன்று மிகவும் புனிதமானது. இந்த நாளில் விரதமிருந்து இரவு கண் விழித்தால் பாவங்கள் நீங்கி வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இதனால் காலம் காலமாக வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிப்பதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். வைகுண்ட ஏகாதசி அன்று திருவரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. காலப்போக்கில் வைணவ கோயில்கள் அனைத்திலும் சொர்க்கவாசல் திறப்பது ஒரு திருவிழாவாகவே நடைபெறுகின்றது. பெருந்திரளான மக்கள் இதில் பங்கு கொள்கின்றனர். எல்லையற்ற பலன்களை வைகுண்ட ஏகாதசி விரதம் தருவதால் இந்த விரதம் மிக சிறப்பாக மதிக்கப்படுகிறது. எனவே காயத்ரியை விட சிறந்த மந்திரம் இல்லை, தாயை விட சிறந்த தெய்வம் இல்லை, ஏகாதசியை விட சிறந்த விரதமில்லை என்ற வழக்கம் ஏற்பட்டது. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கும் முறை. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஏகாதசி திதியில் விரதத்தை தொடங்கி பிறகு அதை துவாதசி திதியில் முடிக்க வேண்டும் என்பதுதான் விதி.
எனவே ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் இன்று பகலில் இருந்து உணவு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக பால் மற்றும் பழங்கள் சாப்பிட்டுவிட்டு விரதத்தை தொடங்கலாம். ஒருவேளை உங்களால் அப்படி விரதம் இருக்க முடியவில்லை என்றால் எளிமையான உணவை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு விரத நாள் அன்று முழுமையாக விரதம் இருக்கலாம். அத்துடன் தூங்காமல் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். பின் மறுநாள் காலை துவாதசியில் பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்யலாம். அதிகாலை நான்கு மணிக்கே கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். எனவே அதை நீங்கள் நேரடியாகவோ அல்லது வீட்டிலிருந்தோ கண்டு களிக்கலாம். ஆனால் வைகுண்ட ஏகாதசியின் சிறப்பே அன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பை கண்ணார காண்பதுதான். உங்களால் முடிந்தவரை பெருமாள் கோயிலுக்கு சென்று சொர்க்கவாசல் திறப்பதை கண்டிப்பாக தரிசனம் செய்ய முயற்சி செய்யுங்கள். நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கும் மூன்று தினங்களும் பெருமாளின் திருநாமத்தை தொடர்ந்து சொல்வது உங்களுக்கு பல்வேறு நன்மை தரும். வைகுண்டம் நல்லவர்களின் காலடி பட்டவுடன் திறந்து கொள்ளும். ஏகாதசி திதியில் முழுமையாக திறந்திருக்கும். அதற்காக வைகுண்டத்திற்குள் எல்லாரும் புகுந்து விட முடியாது. ஏகாதசி தினத்தன்று உயிர் நீப்பவர்கள் கூட அவரவர் பாவ புண்ணிய பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும். கிராமங்களில் மக்கள் இன்று வைகுண்ட ஏகாதசி இன்று இறந்தவர்களுக்கு மறுபிறவி இல்லை, இவர் பெருமாளின் பாதத்தில் போய் சேர்ந்து விட்டார் என்பதற்கு வேறு காரணம் உண்டு. வாழ்நாள் முழுவதும் இறை பக்தியுடனும் தர்ம சிந்தனையுடனும் இனிய குணத்துடனும் இருப்பவர்களே ஏகாதசி அன்று மரணம் அடைவர் என்பதினால் இவர் சொர்க்கத்திற்கு செல்வது உறுதி என்பர். ஏகாதசி தினத்தில் செய்யக்கூடாதவை. ஏகாதசி திதி நாட்களில் தாய் தந்தைக்கு சிரார்த்தம் வந்தால் அன்று நடத்தாமல் மறுநாள் துவாதசி அன்று நடத்த வேண்டும். அன்று கோயில்களில் தரப்படும் பிரசாதத்தை கூட சாப்பிடக்கூடாது. குழந்தைகள், நோயாளிகள், முதியவர்கள் ஏகாதசி அன்று உண்ணாமல் இருப்பவர்களை கேலி செய்து அவர்களை உண்ண வைப்பவன் நரகத்திலும் மிக கீழான நரகத்திற்கு செல்வான். இந்த நாளில் துளசி இலை பறிக்கக்கூடாது. தேவையானதை முதல் நாளே பறித்து வைத்து விட வேண்டும். நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கும் மூன்று தினங்களும் பெருமாளின் திருநாமத்தை தொடர்ந்து சொல்வது உங்களுக்கு பல்வேறு நன்மைகளை பெற்றுத்தரும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.